என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நரசிம்மர் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு சக்தி நடமாடிக் கொண்டிருந்தது. அது என்னிடத்தில் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டது. அவசரப்படாமல், சட்டென்று பயப்படாமல் நரசிம்மர் சொல்ல வந்த விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே உனக்கு தீராத வேதனைகளை தந்து கொண்டிருப்பதாக நினைத்து மன வருத்தத்திலேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். இந்த நரசிம்மர் உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது அங்கு நான் ஒரு சக்தியை கண்டதோடு மட்டும் அல்லாமல் உன்னை பற்றி என்னிடத்தில் சொன்னதும் அது அத்தனை வியப்பாக இருந்தது. எனக்கு அத்தனை ஆச்சரியத்தை அது கொடுத்தது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே தேடிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு அது கிடைக்காததனால் மனவேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். இத்தனை நாளும் நீ உன்னுடைய கஷ்டங்களை அதிகமாக தூக்கி சுமந்ததாலோ என்னவோ உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லாமலே போய்விட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகள் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு உண்மையும் உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிட உன் அப்பன் நரசிம்மர் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலில் நடமாடிய ஒன்று சாதாரணமான சக்தி அல்ல. சட்டென்று இது என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றென்றும் உடனிருந்து உன்னுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்ற இந்த நரசிம்மர் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை கேட்டால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் அப்பேற்பட்ட சக்தி அல்லவா உன் இல்லத்தின் வாசலில் வந்தது. அது மட்டுமல்ல, உன்னை பற்றி அவர்கள் சொன்ன விஷயம் இந்த நரசிம்மர் எனக்கே கண்கள் கலங்கும்படி இருந்தது. அப்படி சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்ள முடியாமல் உன்னிடத்தில் சொல்லிவிட்டோம் என்றால் உனக்கு மன நிறைவு கிடைக்கும் அல்லவா? உனக்கான நிம்மதி உன்னை வந்து சேரும் அல்லவா? அதனால்தான் அதை உன்னிடத்திலே சொல்லிவிட வேண்டும் என்று அப்பா வந்திருக்கின்றேன்.
நீ இது போன்ற ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயங்கள் செய்கிறார் என்று தெரிந்தால் நிச்சயமாக உன் மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சி வரத்தான் செய்யும். ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. என் பிள்ளைக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நரசிம்மர் உன் முன்னே தோன்றியிருக்கின்றேன். ஒவ்வொரு வார்த்தைகளும் தெளிவாக கேட்டு வந்தது யார் என்று தெளிவாக தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையின் விடிவு காலத்தை உனக்கு கொடுக்க முயற்சி செய்வது யார் என்று தெரிந்து கொள். என் பிள்ளையே, பொதுவாகவே இரவு நேரங்களில் உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு சக்தி நடமாடுகிறது என்றால் ஒன்று நல்ல சக்தியாக இருக்க வேண்டும், அல்லது தீய சக்தியாக இருக்க வேண்டும், அல்லது தீய எண்ணங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றுதான் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் அல்லவா? உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்கள் யாரேனும் உன் இல்லத்திற்கு அருகில் வந்து உனக்கான செய்வினைகளை செய்திருப்பார்களோ, அல்லது தீய சக்திகளை அனுப்பி உனக்கு கெடுதல் செய்ய அனுப்பியிருப்பார்களோ, நல்ல சக்தி என்று உனக்கு நல்லது நடத்த வந்திருக்குமோ? இதில் மூன்று தான். என் பிள்ளையே, நரசிம்மர் சொன்னது போல செய்வினை ஏதேனும் உன் இல்லத்தை தேடி வந்திருந்தால் அது என்ன நினைக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்வேன். அதை திரும்பி பார்க்க விடாமல் அடித்து விரட்டி அடிப்பேன். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாக இருந்திருந்தால் அவர்களின் வாழ்க்கையை நான் தலைகீழாக புரட்டி போட்டிருப்பேன். அப்படியானால் வந்தது நல்ல சக்தி. உனக்கான ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். என் குழந்தையே, அப்பேற்பட்ட அந்த சக்தி என்ன சொன்னது என்பதை முதலில் சொல்லி விடுகின்றேன். அதன் பிறகு அந்த சக்தி யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களை கண்டு அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். உனக்கு நல்லது நடக்க போகிறது என்பதனை உனக்கு உணர்த்த முயற்சி செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ தாங்கி நின்ற கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போவதை உனக்கு உணர்த்த துடிக்கின்றார்கள்.
அது மட்டுமல்ல, இவர்கள் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்த சில தீய மனிதர்களின் ஆட்டத்தை அடக்கி விட்டதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இத்தோடு நிற்கவில்லை, யாருமே இல்லை என்று எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நான் இருக்கின்றேன், எந்த நிலையிலும் நான் உனக்காக வருவேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எப்பேற்பட்ட துன்பங்களிலும் இருந்து உன்னை காப்பாற்ற அவர்கள் உன் முன் வந்து நிற்பார்கள் என்று சொல்கிறார்கள். வருத்தப்படாமல் எதற்கும் சிந்தாமல் நீ இருக்க வேண்டும். நீ சிந்திய கண்ணீர் துளிகளால் அவர்களின் மனம் வலிக்கிறது. நீ எப்பொழுது சிரிக்கின்றாயோ அப்பொழுது தான் அவர்களும் மனதார சிரிப்பார்களாம். அப்பேற்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் கிடைத்தது என்றால் இதைவிட பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்க போகிறது? இப்பேற்பட்ட அல்லவா உன்னை தேடி வந்து சென்றிருக்கிறார். இவர் யாரென்று தெரிந்து கொள்ள என் பிள்ளைக்கு ஆர்வமாக இருக்கின்றது அல்லவா? என் குழந்தையே, அது வேறு யாரும் அல்ல, உன்னுடைய குலதெய்வம். உன்னுடைய குலதெய்வம்தான் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்றது. குலதெய்வத்தின் பெயர் தெரியாமல், குலதெய்வம் எங்கு இருக்கின்றது என்று தெரியாமல் வருத்தப்படுகின்ற என் பிள்ளையே, இந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். நேற்றிரவு உன் குலதெய்வம் உன் வீட்டிற்கு வந்தது உண்மை. உனக்காக வருத்தப்பட்டதும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன் என்று சொன்னதும் உண்மை. அதனால் குலதெய்வத்தை எப்போதும் நீ மறக்காதே. எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள். இது போன்ற ஒரு வாக்கு என் பிள்ளைக்கு கிடைத்தது கிடையாது. இன்று இந்த நரசிம்மர் உன்னை தேடி வந்து உன் குலதெய்வத்தின் செய்தியை சொல்கின்றேன் அல்லவா, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது என்பதை இனியாவது மன வருத்தப்படாமல் இந்த நரசிம்மர் சொன்னது போல உன் இல்லத்தின் வாசலில் வந்த உன்னுடைய குலதெய்வத்தின் வார்த்தையை மதித்து நீ நிம்மதியாக இரு. அவர்கள் தீயவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி நல்லவர்களை உன்னோடு நிலைத்திருக்க செய்வார்கள். உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியாக உனக்கு கொடுப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக சந்தோஷமாக கொடுப்பார்கள். இனி உன் வாழ்வில் அவர்களின் ஆட்டம் தொடங்கிவிட்டது. உன் அனைத்து எண்ணங்களும் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே இனி உன் வாழ்வில் நடக்கும்.